சிறிய நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு பிணையின்றிய கடன்கள் ரூபா இருபத்தைந்து மில்லியன் வரை வழங்க அரசு திட்டம் என்பதாக தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களை வலுப்படுத்தும் நோக்குடன் பிணையின்றி கடன்களை வழங்கும் திட்டத்தை அரசாங்கம் அமல்படுத்தி வருவதாக நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்திருக்கின்றார். வங்கிகள் உட்பட பதிமூன்று நிறுவனங்களூடாக சுமார் இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் வரை பிணையின்றிய கடன்கள் வழங்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். இது குறித்து மேலும் தெரிவித்த அவர், தேசிய கடன் உத்தரவாத நிறுவனத்தின் ஊடாக இக்கடன்கள் வழங்கப்படுகின்றன. நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவிப்பதே திட்டத்தின் நோக்கம் என்றும் அவர் தெரிவித்த விடயங்கள் பிரதானமாக இருக்கின்றன. இம்மாதம் முதல் இம்மாதம் முதல் இத்திட்டம் நடைமுறைக்கு வரப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே சொத்து பிணையின்றி பதிலாக சொத்து பிணையத்துக்கு பதிலாக பணப்புழக்கத்தின் அடிப்படையில் கடன் உத்தரவாதங்களை வழங்கும் திட்டம் இதுவாகும். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களோடு இணைந்து அரசாங்கம் நுண் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு இதுபோன்ற கடன் முறைமையை செயல்படுத்துவது இதுவே முதல் முறை என்பதாகவும் அவர் தெரிவித்தார்.